எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி 2024வது ஆண்டு சனிக்கிழமை திருநாளில் வரக்கூடிய விஜயதசமி நன்னாள். இந்த விஜயதசமி நன்னாளில் மிக பெரிய அளவுக்கு ராஜ யோகத்தை அடையக்கூடிய ஒரு 5 ராசியினர் யாரார் என்பதை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த 5 ராசிக்காரர்களும் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் விஜயதசமிக்கு பிறகு அடியோடு தீரப்போகிறது. 7 தலைமுறைக்கு உங்களுடைய வம்சமே செழிப்பாகவும் கோடீஸ்வர யோகத்தோடும் வாழப்போகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அது யாரார் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். அதாவது விஜயதசமி, விஜய்னா என்ன? வெற்றின்னு அர்த்தம். வெற்றியை தரும் நாள் விஜயதசமி நாள். மகாபாரதத்திலே அர்ஜுனர் காண்டீபத்தை மறுபடியும் அவர் ஒளித்து வைத்திருந்த இடத்திலிருந்து வாங்கிய நாள் இந்த விஜயதசமி நாள். இங்க வந்து அஞ்ஞானவாசம் போறாங்க இல்லையா, அப்ப பாத்தீங்கன்னா வன்னி மரத்துக்கடியில அவர் அந்த காண்டீபத்தை ஒளி வச்சுட்டு போறார். அவர் அந்த போரை தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த ஆயுதத்தை பெற்ற நாள் விஜயதசமி நாள். அந்த நாள்ல அவர் அந்த காண்டீபத்தை பெற்ற நாள் தான். அவர் மட்டுமல்ல, மற்ற பாண்டவர்களும் அவர் அவர்களுடைய ஆயுதங்களை அந்த வன்னி மரத்துக்கடியில வச்சுட்டு போனாங்க. அதை மறுபடியும் பெற்ற நாள் இந்த விஜயதசமி நாள். அந்த விஜயதசமி நாளில் அவர்கள் அந்த ஆயுதத்தை பெற்றதனால்தான் அவர்களால் அந்த போரில் வெற்றி அடைய முடிந்தது. ஸோ இந்த விஜயதசமி நாளில் நீங்க என்ன செய்தாலும் வெற்றியாகும். எதை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தோல்வியை மட்டுமே சந்தித்து கொண்டிருக்கிறான், அவனுடைய வாழ்வில சந்தோஷம் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் விஜயதசமி நாளில் அந்த செயலை செய்து பாருங்கள், கண்டிப்பாலும் வெற்றி ஏற்படும். கண்டிப்பாலும் வெற்றி ஏற்படும். அல்லது ஒரு பூஜை, விஜயதசமி நாளில் ஒரு பூஜை செஞ்சு கும்பிட்டுட்டீங்கனாலும் அந்த வருடமெல்லாம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் வந்து குவியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த விஜயதசமியை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். அதை நான் இனிவரும் வீடியோக்களில் நான் தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்பேன். இந்த விஜயதசமியினுடைய சிறப்புகள், விஜயதசமியில் என்னென்ன பொருட்கள் வாங்கணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இதை பற்றி நான் நிறைய பதிவுகள் நான் பதிவேற்றம் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னென்னா, அந்த விஜயதசமிக்கு பிறகு ராஜயோகத்தை அடைகிற 5 ராசியினர் யார் யாருங்கிறத பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த 5 ராசிக்காரர்களும் இந்த விஜயதசமியினால் மிகப்பெரிய அளவிலே கிரகங்களினுடைய சுப பார்வையாலும் மற்றும் இவர்களினுடைய அந்த கோச்சார பலன்களின் காரணமாகவும் மிகப்பெரிய ராஜ யோகத்தை அடைகிறாங்க. அதில் முதல்ல வரவங்க எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க இந்த ரிஷப ராசிக்கார நண்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பற்றி சொல்லணும்னா உங்களுடைய ராசியில ஏற்படக்கூடிய மாற்றம், கிரகத்தினுடைய மாற்றம் மற்றும் சூரிய பகவானுடைய தாக்கம், குரு பகவானுடைய தாக்கம், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் விஜயதசமிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. நல்ல வேலை கிடைக்க போகுது. வேலையே இல்லைங்கன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் அந்த வருத்தம் தீர்ந்து நல்ல வேலை கிடைக்க போகுது. முதல் விஷயம். நிதி நிலைமை முன்பை விட ரொம்ப நல்லா இருக்க போகுது. பணமே இல்லைன்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு பணம் வந்து அதிகமாக சேரப்போகிறது. நீண்ட காலமாக நிலுவையில இருந்து வந்த அத்தனை வேலைகளையும் நீங்கள் அற்புதமான முறையிலே செய்து முடிப்பீர்கள். திருமணம் யாராருக்கெல்லாம் நடக்கலையோ, திருமண தாமதம் அப்படின்னு சொல்றது, இந்த திருமணத்திலே தாமதம் ஏற்பட்டுட்டு இருக்கு, வேலையிலே தாமதம் ஏற்பட்டு இருக்கு, சிக்கல் இருக்குது, இதெல்லாம் தீர்ந்து கண்டிப்பா விஜயதசமிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். வேலையில சிக்கல் இருந்தால் அது நீங்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை மட்டுமே நடக்கிற காலகட்டமாக இந்த விஜயதசமிக்கு பிறகு உங்களுக்கு நடைபெற இருக்கு. அடுத்த ரெண்டாவது ராசி யாருன்னா சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்க எதையும் தலைமை பண்போடு எதிர்த்து பேசக்கூடியவர்கள், ஹெட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு இவர்தான் இவங்க இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தலைவனுக்கான தகுதியை பெற்றவர்கள் ரிஷபராசிக்காரங்க. இவங்களுக்கு இந்த விஜயதசமிக்கு பிறகு அற்புதமான யோகம் கிடைக்க போகுது, மகிழ்ச்சி கிடைக்க போகுது, எல்லா துறைகள்லையும் வெற்றி கிடைக்க போகுது. நீங்க வந்து எந்த துறையில பணியாற்றிக்கிட்டு இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் கோலூன்ற போகிறீர்கள். இதுவரை உங்களுக்கு கிடைத்து வந்த அல்லது கிடைக்காத அங்கீகாரங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. கிடைத்து வந்த அங்கீகாரங்கள் அதிகரிக்க போகுது.
நிதி ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மற்றவங்களுடைய ஹெல்ப்னஸ் அது மூலமா உங்களுக்கு பணம் சேரப்போகுது. வலுவான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. லாபகரமான நாள் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன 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 வணிகங்கள் செய்பவர்களுக்கும் நல்ல லாபகரமான நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகமான காலமாக இருக்குது அந்த விஜயதசமிக்கு பிறகு. அடுத்து தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க எதையும் மனதிலே வைத்து மறைக்க தெரியாதவங்க, எதனாலும் வெளிப்படையா சொல்லக்கூடியவங்க, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இருக்கக்கூடியவங்க. அதனாலதான் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில முன்னேறதுங்கிறது ரொம்ப சிரமப்பட்டு முன்னேற மாதிரி இருக்கும். வாழ்க்கையில எல்லாத்தையும் பட்டு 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 கஷ்டத்தை அனுபவிச்சு தான் முன்னேறுவாங்க. ஏன்னா இந்த உலகத்துல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கவே கூடாது, கொஞ்சமாவது ஜால்ரா தட்டணும். ஆனா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜால்ரா தட்ட தெரியாது, தப்புனா தப்புன்னு சொல்றவங்க. இதுவரை அதன் காரணமாக இருந்து வந்த அந்த கீழ்நிலை தடைகள் எல்லாமே நீங்கி மொதல் விஷயம் லாபம் கையில சேரக்கூடிய நாட்களா இருக்கும். இனி வரும் நாட்கள் விஜயதசமிக்கு பிறகு கையில பணம் சேரும். பணமே இல்லைங்க, என்னோட வாழ்க்கையில பணத்தை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு பெரிய அளவுக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாத்துக்குமே பணம் பெரிய அளவில் சேரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். உங்களின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும், நன்மைகள் அதிகரிக்கும், சமூகத்திலே மரியாதை அதிகரிக்கும், உத்தியோகத்திலே மிகப்பெரிய அளவுக்கு யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். யாராருக்கெல்லாம் தனுசு ராசிக்காரங்கள் யாராருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ அவங்க எல்லாத்துக்குமே வேலை கிடைக்க போகுது. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒரு வருடம் சம்பாதிக்கிற பணத்தை உங்களுடைய தொழிலில் வியாபாரத்துல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனா செஞ்சீங்கன்னா இந்த விஜயதசமிக்கு பிறகு ஒரு மாதத்துல சம்பாரிச்சிருவீங்க. ஒரு வருடத்துல சம்பாதிக்கிற பணத்தை ஒரு மாதத்துல சம்பாதிக்கிற யோகமான காலமாக இந்த விஜயதசமிக்கு பிறகு உங்களுக்கு இருக்க போகிறது என்று உறுதியாக சொல்லலாம். அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கார நண்பர்கள். சனி பகவானுடைய ராசி மகர ராசி. நியாய தர்மத்தை தெரிஞ்சவங்க, ஒருத்தர்கிட்ட எப்படி பழகணுங்கிற அந்த நுட்பம் தெரிஞ்சவங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களை நம்ம நிறைய பேரை சந்திக்கிறோம். ரொம்ப சாஃப்ட் மைண்டடாக தான் இருப்பாங்க. தப்புனா தப்பு, சரினா சரி, பாவ புண்ணியத்துக்கு அஞ்சறவங்க மகர ராசிக்காரங்க. அப்படின்னா மற்ற ராசிக்காரங்க அஞ்ச மாட்டாங்களான்னு கேட்காதீங்க. மகர ராசிக்காரங்க ரொம்ப அஞ்சுபவர்கள். இதை செஞ்சா நமக்கு நல்லதா, நம்ம குடும்பத்துக்கு நல்லதா, அதில் நல்லது இருக்கா கெட்டதுக்கான்னு யோசிச்சு செய்யக்கூடியவங்க தான். சுறுசுறுப்பானவங்க. பொதுவாகவே மகர ராசினாவே சுறுசுறுப்பு, வேலையில ஒரு ஆர்வம் இதெல்லாம் இருக்கும். பட் இவங்களுக்கு இருக்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க ஹெட்டாக ஆகிறதுக்கு அந்த அளவுக்கு யோகம் வராது. மகர ராசிக்காரங்க லேபராக தான் இருப்பாங்க, மற்றவர்களுக்கு கீழ் வேலை செய்கிறவங்களா தான் இருப்பாங்க. இவங்க ஒரு தலைவனாகிற அந்த ஒரு வாய்ப்போ இல்லை சொந்தமான ஒரு பிஸ்னஸ் சொந்தமாக இது வைக்கிறது ரொம்ப ரேர் தான். அப்படியே வச்சாலும் ரொம்ப தடைகளை சந்திப்பாங்க. மகராசிக்காரங்களுடைய திறமைகளை சுறுசுறுப்பாக அவர்களுக்காக அவர்கள் பயன்படுத்தினாங்கன்னா நீங்கள் டாப்பில் வந்துடுவீங்க. அந்த காலகட்டம் வந்துருச்சு. விஜயதசமிக்கு பிறகு எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக நீங்கள் செய்வீங்க. முதலீடுகளை செஞ்ச முதலீடுகளில் லாபம் கிடைக்க போகுது. பொருளாதார நிலைமை மேம்பட போகுது. பல நாட்களாக பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய வேலைகள் அத்தனையும் சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. மாதம் முழுவதும் உங்களுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்க போகுது. விஜயதசமிக்கு பிறகு அடுத்த ஒரு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு யோககரமான காலகட்டம் தான், சந்தேகமே வேண்டாம் அதில். ஸோ உங்களுக்கு வெற்றி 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 அது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. மகராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா ஏதாவது சுயதொழில் செய்கிற மாதிரி ஆசை இருக்குது, அதில் எனக்கு அனுபவம் இருக்குது. எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடியும் முதல்ல அனுபவம் தேவை. உங்களுக்கு அனுபவம் தேவை. நான் என் ஃப்ரெண்டை நம்பி ஆரம்பிக்கிறேன், நான் என் உறவினர்களை நம்பி ஆரம்பிக்கிறேன்னு தயவு செஞ்சு இறங்காதீங்க. ஃப்ரெண்டோ உறவினர்களோ கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க. நீங்கள் முன்னேறீங்கன்னா உங்களை வந்து கழட்டி விட்டு போயிடுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுருவீங்க. பிஸ்னஸில் தோக்கிறதுக்கு காரணமே கூட்டாளி சவகாசம் தான். ஒரு பிஸ்னஸ், இப்போ ஒரு சாப்பாடு கடையே வைக்கிறீங்கன்னா அந்த சாப்பாடு உங்களுக்கு செய்ய தெரியுமா, அதில் லாப நஷ்டம் உங்களுக்கு வந்து தெரியுமா? முதல்ல அனுபவம், உங்களுக்கு அனுபவம் தேவை. யாரும் நம்பாமல் நீங்களே சுயமாக தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அனுபவம் தேவை. அது இருக்கா? ஒன்று. ரெண்டாவது முதலீடு. சிறிய முதலீட்டில் தான் நீங்கள் எப்பயுமே தொழிலை தொடங்கணும். அந்த தொழில நஷ்டம் ஏற்பட்டாலும் அந்த பணம் அந்த உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படாத அளவுக்கு குறைந்த முதலீடுல போடணும். இல்லை சார், நான் ஆரம்பத்திலே பெரிய அளவுக்கு தான் போடுவேன், ஆனால் எங்கள் பேக்ரவுண்ட் ரொம்ப கம்மி, இந்த பணம் போயிடுச்சுன்னா என் வாழ்க்கையே இல்லைங்கிறவங்க தயவு செஞ்சு பெரிய பணத்தை போட்டு முதலீடுகளை தொடங்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் சொல்கிறேன்னா, சில பேர் வந்து கிரகச்சாரங்கள் நல்லா இருக்குது அப்படின்னுட்டு சுயதொழில் செய்யுங்க அப்படின்னுட்டு பெரிய பெரிய முதலீடுகள் அனுபவம் இல்லாமல் மற்றவர்களை நம்பி போட்டு நஷ்டமாயிடுறாங்க. நம்ம கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் தாங்க சொன்னீங்க கிரகச்சாரம் நல்லா இருக்கு, ஏங்க நஷ்டமாச்சு அப்படிங்கிறாங்க. ஏங்க கிரகங்கள் நல்லா இருக்கு, பட் ஆனால் உங்களுக்கு தொழில் செய்யற அமைப்பு மட்டும்தான் நல்லா இருக்கு. புத்திநாதன் புதன் பகவான் வந்து அவருடைய வலுவை இழந்திருந்தாலும் அல்லது குரு பகவானுடைய பார்வையோ பலமோ இல்லாமல் இருந்திருந்தாலும் உங்களுக்கு தொழில் உங்களுக்கு ஏற்கனவே அதில் அனுபவம் இருந்தால் அதில் வந்து முன்னேறுவீங்க. புதுசாக போகும்போது மற்ற கிரகங்களுடைய அனுகிரகம் தேவை. இப்போ நீங்கள் ஃப்ரெண்டு மூலியமா நீங்கள் வந்து தொழிலில் பெஸ்ட் ஆகணும்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா ஏழாம் இடம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது கெட்டு போய் தொழிற்ஸ்தானம் வலுவாக இருந்தால் உங்களுக்கு தொழில் சிறக்கும். ஆனால் நண்பர்களுடைய ஆதரவால் நீங்கள் வந்து நாசமடைவீர்கள். இதெல்லாம் இருக்கு. ஸோ தயவு செய்து உங்களுக்கு தொழிற்ஸ்தானம் இப்போ நல்லா இருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, அனுபவம் இருக்குன்னா சின்ன முதலீட்டில் தொழிலை தொடங்க வெற்றி கிடைக்கும். அடுத்து மீன ராசிக்கார நண்பர்கள். மீன ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா இது வந்து நீர் ராசி அப்படின்னு சொல்றது. அதாவது தண்ணீர் ராசி. பஞ்சபூதங்கள்ல தண்ணி இல்லாம இல்லை, நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சபை இருக்குன்னா அதுல மீன ராசிக்காரங்க எல்லாமே இருக்கவே மாட்டாங்க. ஒரு சபை அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மீட்டிங் ஹாலா இருக்கட்டும், இல்லை ஒரு உயர்ந்த ஒரு இடமா இருக்கட்டும், இது மாதிரி பெரிய பெரிய இடங்கள்ல மீனராசிக்காரங்கள்ல இல்லாம நம்ம பார்க்க முடியாது. எல்லா விதத்திலும் தலைமை பண்போடும் எல்லா விதத்திலும் ஒரு அறிவுரை கூறுபவர்களாகவும் இருப்பவர்கள் மீன் ராசிக்காரங்கள். மீன் ராசிக்காரங்கள் வந்து தெய்வ பக்தி உடையவர்கள், நல்லவர்கள். ஒரே வார்த்தையில சொல்லலாம். உங்களுக்கு சொன்னா நல்லா இருக்குங்க. விஜயதசமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கு. இதுவரை இந்தந்த பிரச்சனைகள் குடும்பத்திலையும் சரி வேலையிலும் சரி இந்த அந்த பிரச்சனைகள் தீருது, மனமகிழ்ச்சி உண்டாகுது. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக வாய்ப்புகளை பெற்று அதன் மூலமாக நீங்கள் பாராட்டுகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பணம் அதிகமாக சம்பாதிக்கிற காலகட்டமாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல லாபகரமான வாய்ப்புகள் வந்து சேரும். முன்னேற்றம் அடைவீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா உங்களுக்கு ஸ்மூத்தான லைஃப், ஒரு அழகான லைஃப்க்கு தேவையான எல்லா விதமான சுபங்களும் உங்களுக்கு ஏற்பட போகுது இந்த விஜயதசமிக்கு பிறகு. நண்பர்களே, விஜயதசமிக்கு பிறகு இந்த 5 ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க போகிறது என்று சொன்னோம். அத்துணை பலன்களும் நிச்சயம் நடந்தே தீரும். நீங்க இந்த விஜயதசமி நாளில் கண்டிப்பா மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 நெய் தீபமாவது ஏற்றி மண் அகல் விளக்கில் பசுநெய் போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றி மகாலட்சுமி மனசார வேண்டுங்க. கண்டிப்பாக தேவியினுடைய கிருபையினாலும் அருளாலும் அனைவருக்கும் இந்த சமபலன்கள் கிடைக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து விஜயதசமியை பற்றினான பதிவுகள் வரப்போகிறது. உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.